ஆ சாப்பிட்டியாம்மா?
இப்பதானடா கேட்டேன். சொல்லு அப்புறம்.
அப்பா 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 சாப்பிட்டா. ஆ உங்க உங்க அப்பா சாப்பிட்டாராம்மா?
அவர்லாம் சாப்பிட்டு வேலைக்கு போயிருப்பாரு. அப்புறம்
ஆ சாப்பிட்டாரா? சாப்பிட்டியா? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியாம்மா, எப்படிம்மா இருக்க?
நான் எப்படா சொன்னேன்?
ஓ நீ சொல்லியா? ஆ உங்க வேலைக்காரிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, அது எப்படிம்மா இருக்க?
நீ என்ன லவ் பண்றியா இல்ல என் வேலைக்காரி லவ் பண்றியா? விளையாடாதடா, சொல்லுடா. அப்புறம்
அப்புறமா உங்க அப்பா நல்லா இருக்காரா?
இப்பதானடா சொன்னேன் அப்பா சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டாரு அப்படின்னு. ம் சொல்லு அப்புறம்.
உன் ஃபேமிலியில எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாருமே நல்லா தாண்டா இருக்காங்க. அப்புறம் என்னடா
அப்புறம் என்னடி, செத்து போனவங்க ஆயா நல்லா இருக்காங்களா?
நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன என்னடி, எப்ப பார்த்தாலும் அப்புறம் அப்புறம்னா நானும் என்னடி பேசுவேன்? எங்க நீ ஏதாவது கேள்வி கேளு பாப்போம். முழிக்கிறல, முட்டை முட்டையா முழிக்கிறல.
அப்புறம் உனக்கு என் கூட பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையா?
ஏ எதுவுமே இல்லடி.
இனிமே எனக்கு போனே பண்ணாத, சரியா?
ஏ விட்டு போடி.